ஸ்பெயின் நாட்டில் உள்ள வலன்சியாவில் 220க்கும் மேற்பட்ட உயிர்களை பலிவாங்கிய கடுமையான வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அம்மாவின் பக்தர்கள் உதவ முன்வந்துள்ளனர். கருணை மற்றும் அன்பின் அடிப்படையிலான வாழ்வினை வலியுறுத்தும் அம்மாவின் உபதேசங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் அம்மாவின் பக்தர்கள் உணவு, உடை போன்ற அடிப்படை வசதிகளை வழங்க முன்வந்துள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடலளவில் உதவியது மட்டுமல்லாது மனதளவிலும் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தனர். இப்பேரழிவால் பாதிக்கப்பட்ட 81 வயதுடைய முதியவர் ஒருவர் தமது அனைத்து உடைமைகளையும் இழந்த நிலையில் தாம் உயிர் பிழைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறார். அம்மாவின் பக்தர்கள் தெருக்களை சுத்தம் செய்தும் மக்களுக்கு உணவு விநியோகித்தும் உடைமைகள் இழந்தோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கியும் அயராது சேவை செய்து வந்தனர். இத்தகைய சவாலான காலகட்டங்களில் அம்மாவின் அன்பு குழந்தைகளின் இந்த சேவையானது மக்களுக்கு நம்பிக்கையினையும் ஆறுதலையும் அளிக்கின்றது. நவம்பர் 11ஆம் தேதியன்று கோழிக்கோட்டில் உள்ள மாதா அமிர்தானந்தமயி மடத்தில் கார்த்திகை திருநாளில் பொங்கல் திருவிழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காலை 7:30 மணி அளவில் மடத்தின் தலைவர் சுவாமிஜி விவேகாமிர்தானந்தபுரி அவர்கள் திருவிளக்கேற்றி இந்நிகழ்வை இனிதே துவக்கி வைத்தார். இவ்விழாவில் கோழிக்கோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தேவிக்கு பொங்கலிட்டு உளமாற வழிபட்டனர். அமிர்தா யுவதர்மதாரா உறுப்பினர்கள் இந்நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொண்டனர். இவ்விழாவானது பக்தர்களது பக்தி மற்றும் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்தது குறிப்பிடத்தக்கதாகும். உலகின் 80க்கும் மேற்பட்ட நாடுகளில் நிலைத்துறையில் சுற்றுலாவை ஊக்குவிக்கும் நெதர்லாந்து அமைப்பான கிரீன் டெஸ்டினேஷனின் ஒத்துழைப்பின் மூலம் மகாபலிபுரம் இந்தியாவின் முதல் பசுமை சுற்றுலாத்தலமாக உருவாகப் போகிறது. உலக பாரம்பரிய வார விழாவின் தொடக்க விழாவில் மாதா அமிர்தானந்தமயி மந்திர் ட்ரஸ்ட் இந்த முயற்சியை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் அதிகாரப்பூர்வமாக செயல்படுத்தியது. இந்த ஒப்பந்தத்தில் மாதா அமிர்தானந்தமயி மந்திர் ட்ரஸ்டின் இயக்குனர் திரு மகேஷ் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கிரீன் டெஸ்டினேஷனின் தலைவர் திரு ஆல்பர்ட் சால்மன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் கலந்து கொண்டார். இந்நிகழ்வின் இறுதியில் மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் அம்மா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி அவர்களை சந்தித்தார். இம்முயற்சியானது சுற்றுலா மற்றும் இயற்கை மேம்பாட்டை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது.
அயுத் எர்ணாகுளம் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட யுவ பிரபா என்ற இளைஞர் விழிப்புணர்வு முகாமை நவம்பர் 24ஆம் தேதியன்று சிறப்பாக நடத்தியது. இந்நிகழ்வில் சுவாமிஜி அனகாமிர்தானந்தபுரி, புகழ்பெற்ற ஆங்கில மொழி பயிற்சியாளர் அபர்ணா மல்பரி மற்றும் குருஷேத்திர பிரகாஷன் MD, Sri காப்பா சுரேந்திரன் உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்கள் தலைமை தாங்கி சிறப்பித்தனர். அயுத் கேரளாவின் ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ விவேக் விஜயன், மேலும் ஸ்ரீ ஜெயமோகன், ஸ்ரீ முரளிகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கிய உரைகள் இளைஞர்களுக்கு உணர்வூட்டும் வகையில் அமைந்தன. இம்முகாமில் கலந்துரையாடல்கள், பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் எழுச்சியூட்டும் உரைகள் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. Subha Amritanandapuri Swamiji England, Germany, Spain, Italy, Denmark, Finland, Netherlands, Switzerland மற்றும் போலந்து ஆகிய நாடுகளில் அக்டோபர் 4 முதல் நவம்பர் 5ஆம் தேதி வரை பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளை வெகு விமர்சையாக நடத்தினார். இந்நிகழ்வுகளில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தியான அமர்வுகள், சத்சங்கம் மற்றும் பஜனை போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகள் சுவாமிஜியின் தலைமையில் சிறப்பாக நடத்தப்பட்டது. சுவாமிஜியின் உரையானது குறிப்பாக இளைய தலைமுறையை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது. அமிர்தா மருத்துவக் கல்லூரி அக்டோபர் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் அமிர்தா லீப் என்னும் பயிலரங்கினை வெகு சிறப்பாக நடத்தியது. இப்பட்டறையானது மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு புதியதோர் அனுபவத்தை அளித்தது. Amrita School of Spiritual and Cultural Sciences நடத்திய இந்த நிகழ்ச்சி அமிர்தாவின் வாழ்க்கைக்கான கல்வியினை நடைமுறைப்படுத்துவதற்கான அவசியத்தை வலியுறுத்துகின்றது. இந்த முயற்சியானது கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் பங்கேற்பாளர்கள் முக்கிய வாழ்க்கை திறன்களை மேம்படுத்தும் அமர்வுகளில் ஈடுபட்டனர். இம்முயற்சியானது சமச்சீர் கல்வி அணுகுமுறையில் கவனம் செலுத்துவதன் மூலம் கல்வியில் திறமையானவர்களை மட்டுமல்லாது கருணை மற்றும் ஆற்றல் பொருந்தியவர்களை உருவாக்குவதை உறுதி செய்துள்ளது. கோயம்புத்தூர் அமிர்தா பொறியியல் கல்லூரி மாணவர்கள் FAME Moto Student India 2024 மற்றும் சுப்ரா 2024 ஆகிய இரண்டு புகழ்பெற்ற போட்டிகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்று சாதனை படைத்துள்ளனர். அவர்களின் அணிகளான மோட்டோ அமிர்தா மற்றும் டீம் அமிர்தா ரேசிங் அதிநவீன தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தி சாதனை படைத்துள்ளது. FAME Moto Student India 2024 Moto Amrita EV மற்றும் ICV ஆகிய பிரிவுகளில் முதலிடத்தை பெற்றுள்ளது. சுப்ரா 2024 டீம் அமிர்தா ரேசிங் EV பிரிவில் சிறந்து விளங்கியது குறிப்பிடத்தக்கது.
அமிர்தபுரியிலுள்ள அமிர்த விஸ்வவித்யா பீடம் வளாகத்தில் கிரீடா பாரதியால் நடத்தப்படும் அகில இந்திய கிரீடா ஞான தேர்வுக்கு பதிவு செய்வதற்கான மாநில அளவிலான தொடக்க விழாவினை பிரம்மச்சாரி விஸ்வநாதா அமிர்த சைதன்யா அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதற்கான முதல் பதிவினை அமிர்தா ஆன்மீக மற்றும் கலாச்சார ஆய்வுகள் பள்ளியின் முதல்வர் பிரம்மச்சாரி அச்சுதா அமிர்த சைதன்யா அவர்கள் நடத்தி வைத்தார். இந்நிகழ்வில் கிரீடா ஞான தேர்வு பற்றிய நுண்ணறிவுகளை கிரீடா பாரதி மாநில குழுவின் உறுப்பினர் திரு பிஜேஷ் சிராயில் அவர்கள் பகிர்ந்து கொண்டார். இந்நிகழ்வில் கிரீடா பாரதி மாநில செயலாளர் திரு டி ரதீஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பிரம்மச்சாரிணி doctor Ramya, doctor Jyothish Nair, doctor NV Ramesh, doctor PK Binu, Thiru Vivek மற்றும் திரு எதுராஜ் ஆகியோரும் பங்கேற்றனர். அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தின் அமிர்தபுரி வளாகம் World Anti Microbial Awareness Week 2024 குறிக்கும் வகையில் வாக் the talk என்ற தலைப்பில் வெற்றிகரமான வாக்கத்தானை சிறப்பாக நடத்தியது. அமிர்தா பயோடெக்னாலஜி பள்ளியின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வை டாக்டர் அஜு ஜோசப் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது டாக்டர் அஜு அவர்கள் AMR ஒரு முக்கியமான பொது சுகாதார சவாலாக கருதப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது மட்டுமல்லாது போதுமான விழிப்புணர்வு முயற்சிகளின் மூலம் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் அமிர்தாவின் தலைமையை பாராட்டினார். அமிர்தா பயோடெக்னாலஜி பள்ளியின் டீன் டாக்டர் பிபின் நாயர் அவர்கள் AMR கல்விக்கான பல்கலைக்கழகத்தின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை எடுத்துரைத்தார். அமிர்தபுரி கல்லூரி வளாகத்திலிருந்து அழீக்கல் கடற்கரை வரை நடைபெற்ற 5 கிலோமீட்டர் வாக்கத்தானில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஆண்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் அமிர்தா விஸ்வவித்யா பீடம் கொச்சி வளாகத்தின் விஷுவல் மீடியா துறையைச் சேர்ந்த மாணவர்கள் ஹூ மன் என்ற தலைப்பில் முகாமினை நடத்தினர். 2 கட்டங்களாக நடைபெற்ற இம்முகாமில் சமூகத்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சந்திக்கும் சவால்களை குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்தகைய சவால்களை சரிவர கையாள்வதன் அவசியத்தை இம்முகாம் முக்கிய நோக்கமாக கொண்டது. இந்நிகழ்வு பொதுமக்களின் உற்சாகமான பங்கேற்பை கண்டது மட்டுமல்லாது சமூகத்தில் ஆண்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கான தீர்வுகளை கண்டறிந்து அவர்களது நிலையை மேம்படுத்துவதை குறிக்கோளாக கொண்டது. கழிவுகளற்ற நவீன கேரளா பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அரைக்கிலாட்டில் உள்ள அமிர்த வித்யாலயம் A+ Haritha Vidyalayam great பெற்று சாதனை படைத்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான நடைமுறைகளில் பள்ளியின் பங்களிப்பை இது எடுத்துக்காட்டுகிறது. தூய்மை, கழிவு மேலாண்மை, நீர் சேமிப்பு, ஆற்றல் திறன் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு போன்ற பல்வேறு துறைகளில் நமது பள்ளி சிறந்து விளங்கியது குறிப்பிடத்தக்கது. இதற்கான சான்றிதழை வடகரை பேரூராட்சி தலைவர் KP பிந்து அவர்கள் பள்ளியின் துணை முதல்வர் KK Jayalatha அவர்களுக்கு வழங்கி கௌரவித்தார். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை மேம்படுத்துவதில் அமிர்த வித்யாலயத்தின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்நிகழ்வு எடுத்துக்காட்டியது.
அமிர்த விஸ்வ வித்யா பீடத்தின் அமிர்தபுரி வளாகத்தில் நவம்பர் 22 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் வேர்ல்டு ஆன்டி மைக்ரோபியல் அவேர்னஸ் வாரத்தை அலாம் 2024 சிறப்பாக நடத்தியது. இந்நிகழ்வை ஐரோப்பா மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் இயக்குனர் சுபா அமிர்தானந்தபுரி சுவாமிஜி துவக்கி வைத்து சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் WHOவின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் சிறப்புரையாற்றினார். புதுமையான ஆராய்ச்சி மற்றும் கூட்டாண்மையின் மூலம் AMR போன்ற சவால்களை சமாளிக்க உயிரியல், AI மற்றும் பிக் டேட்டா போன்றவற்றில் இந்த முயற்சி முக்கிய கவனம் செலுத்துகின்றது. கேரளா முழுவதும் உள்ள 9 அமிர்த வித்யாலயங்கள் கேரளாவின் புகழ்பெற்ற ஃபேப் இந்தியா 2024 விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளன. இந்த விருதுகள் கல்வி, விளையாட்டு மற்றும் சமூக நலப்பணிகளில் அமிர்தாவின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை பாராட்டுவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. பாலக்காடு மற்றும் திருவனந்தபுரத்தில் உள்ள அமிர்த வித்யாலயங்கள் கல்வித்துறையில் அவற்றின் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்காகவும், கொச்சியில் உள்ள அமிர்த வித்யாலயம் விளையாட்டுத் துறையில் அதன் குறிப்பிடத்தக்க வெற்றியை பாராட்டும் வகையில் கௌரவிக்கப்பட்டன. சிறந்த சமூக சேவைக்கான விருதை நெடுமங்காடு அமிர்த கைரளி வித்யாபவன் பெற்றது. தலசேரி மற்றும் புதிய காவை சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள் நிர்வாக புத்தாக்கத்திற்காகவும், கொடுங்கல்லூர் அமிர்த வித்யாலயத்தைச் சேர்ந்த சுவாமினி குருப்பிரியா அமிர்த சைதன்யா அவர்கள் கல்விக்கான அவரது ஒப்பற்ற தனித்துவம் வாய்ந்த பங்களிப்பிற்காகவும் கௌரவிக்கப்பட்டனர். அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் தனது அமிர்தபுரி வளாகத்தில் கேரளாவின் முதல் சீர் ஆய்வுக்கூடத்தை தொடங்கியுள்ளது. ஐரோப்பா மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் இயக்குனர் சுபா அமிர்தானந்தபுரி சாமிஜியால் திறந்து வைக்கப்பட்ட சீர் ஆய்வகம் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆய்வுக்கூடம் 4 சிறப்பு பிரிவுகளை கொண்டுள்ளது. நீர் நிலைத்தன்மை ஆய்வகம், மண் நிலைத்தன்மை ஆய்வுக்கூடம், நுண்ணுயிரியல் ஆய்வகம் மற்றும் கடல் நிலைத்தன்மை ஆய்வகம். பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொடங்கப்பட்ட சீர் ஆய்வகம் நீர், மண் மற்றும் கடல் நிலைமண்டல மாற்றங்கள் மற்றும் மனித வாழ்வில் அவற்றின் தாக்கத்தை ஆய்வு செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வருங்கால தலைமுறையினரிடையே நிலைத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் சீர் ஆய்வகம் நிலையான வளர்ச்சிக்கான சமூக பொறுப்பு மற்றும் புதுமைக்கான ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. உலகெங்கிலும் உள்ள 100க்கும் மேற்பட்ட நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களை ஒன்றிணைத்து குழந்தை வலிப்பு நோய் அறுவை சிகிச்சை குறித்த சர்வதேச மாநாடு மற்றும் பட்டறையை அமிர்தா மருத்துவமனை நடத்தியது. 4 நாட்கள் நடைபெற்ற நிகழ்வில் குழந்தைகளுக்கான வலிப்பு நோய் அறுவை சிகிச்சையில் நிபுணத்துவத்தை மேம்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. இம்மாநாட்டை பிரபல நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பி ஸ்ரீகுமார் துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் doctor Vinayan KP, doctor Ashok Pillai மற்றும் டாக்டர் CP Gopinath ஆகியோர் முக்கிய உரையாற்றினர். ஜெர்மனி, ஜப்பான் மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் பயிற்சி அமர்வுகளில் முன்னிலை வகித்தனர். இதன் மூலம் அதிநவீன சிகிச்சை முறைகள் வலியுறுத்தப்படுகின்றன. இம்மாநாடு அமிர்தா மருத்துவமனையின் உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் மற்றும் குழந்தைகளுக்கான வலிப்பு நோய் சிகிச்சையை மேம்படுத்துவதற்கான பங்களிப்பை எடுத்துக்காட்டுகிறது. ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் சஞ்சீவ் சிங் இந்திய வர்த்தக மற்றும் தொழில் கூட்டமைப்பு தேசிய கூட்டத்தில் புகழ்பெற்ற சுகாதார தலைமைத்துவத்திற்கான விருதை பெற்று கௌரவிக்கப்பட்டார். கிரிக்கெட் லெஜண்ட் திரு கபில் தேவ் வழங்கிய இந்த விருது சுகாதாரத்துறையில் அவர் ஆற்றிய சிறப்பான பங்களிப்புகளையும் மருத்துவத்துறையில் அவரது நிபுணத்துவத்தையும் பாராட்டும் வகையில் அமைந்தது. அமிர்தா மருத்துவமனையில் உயர்தர சுகாதார சேவைகளை வழங்குவதில் டாக்டர் சிங்கின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்நிகழ்வு பாராட்டும் வகையில் அமைந்தது. அமிர்தா மருத்துவமனையின் நுரையீரல் துறையானது அதன் 4வது இன்டர்வென்ஷனல் பல்மோனாலஜி மாடலை வெற்றிகரமாக நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் உள்ள புகழ்பெற்ற ஆசிரியர்களும் ஊழியர்களும் ரிஜிட் புரோங்கோஸ்கோபியில் டியூமர் கோரிங் போன்ற துறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 4 IP கூறுகளில் தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து 300க்கும் மேற்பட்ட நுரையீரல் பயிற்சியாளர்கள் கலந்து கொண்ட இத்திட்டமானது நாடு முழுவதும் நுரையீரல் பயிற்சியை மேம்படுத்துவதற்கான பணியானது தொடர்கிறது. கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை அதன் டெர்மட்டாலஜி துறையில் புதிய உயர்தர வசதிகளை நடைமுறைப்படுத்தி ஒரு புதிய மைல்கல்லை அடைந்துள்ளது. நவம்பர் 13ஆம் தேதியன்று துவக்கப்பட்ட இம்முயற்சியானது மேம்பட்ட மருத்துவ வசதி மற்றும் ஆராய்ச்சியில் அமிர்தா மருத்துவமனையின் தொடர்ந்த முன்னெடுப்பு நடவடிக்கைகளை பிரதிபலிக்கிறது. நோயாளிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நவீன ஆராய்ச்சிக்கு ஆதரவு வழங்கவும் வடிவமைக்கப்பட்ட இந்த புதிய மையமானது டெர்மட்டாலஜி துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமிர்தா மருத்துவமனை அதன் நவீன ரீஜெனரேட்டிவ் பெயின் மெடிசின் கிளினிக்கை துவங்கி அறுவை சிகிச்சை முறையில் புதிய சகாப்தத்தை தொடங்கியுள்ளது. கேரளாவின் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் அவர்களின் தலைமையிலான இந்த திறப்பு விழா அறுவை சிகிச்சையில் அமிர்தா மருத்துவமனையின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை எடுத்துக்காட்டுகிறது. நோய் தடுப்புக்கான சிகிச்சை முறையில் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த முயற்சியானது ஒட்டுமொத்த சமூகத்தின் ஆரோக்கியத்தை வலியுறுத்துகிறது. அமிர்தா மருத்துவமனை ஃபரிதாபாத் சர்வதேச பார்க்கின்சன் விழிப்புணர்வு சங்கத்துடன் இணைந்து மூமெண்ட் டிஸார்டர் என்னும் தலைப்பில் பயிலரங்கை வெற்றிகரமாக நடத்தியது. இந்த பயிலரங்கில் பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த புகழ்பெற்ற நிபுணர் டாக்டர் ரேமண்ட் ரோசல்ஸ் கலந்து கொண்டு இயக்கக் கோளாறுகள் குறித்த நுண்ணறிவுகளை வழங்கினார். நரம்பியல் துறையில் மருத்துவ நிபுணத்துவத்தையும் நோயாளி பராமரிப்பையும் மேம்படுத்தும் வகையில் சுகாதார வல்லுநர்களுக்கு மேம்பட்ட திறன்களை வழங்குவதை இந்நிகழ்வானது முக்கிய நோக்கமாக கொண்டது.